ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே! Welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா? அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றால சீசனும் இப்போ பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. கிளைமேட்டும் இப்போ சில்லுன்னு வேற லெவல்ல இருக்கு. கிட்டத்தட்ட 6 நாள் ஆகுது ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணி. ஃபால்ஸ்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில இப்போதைக்கு குளிக்க அனுமதி கொடுக்கல. இப்போதைக்கு குளிக்க வாய்ப்பில்லை மக்களே. கிளைமேட் ரெயின் தான். மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம வந்திருக்க பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்துல எல்லாருக்கும் ஃபேவரட்டான நம்ம 5 ஃபால்ஸ் தான் மக்களே. 3 டேஸா ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. ஃபால்ஸ்ல வாட்டர் ஃப்ளோ ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ குளிக்க அனுமதி கிடையாது. கிளைமேட் ரெயின் தான். ஃபால்ஸை தூரத்துல இருந்து பாக்குறதுக்கும் நல்லா தான் இருக்கு. நீங்க குற்றாலத்துல இருக்கிற ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நாம இப்போ டைகர் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாம். இது குற்றாலம் டைகர் ஃபால்ஸ். இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி. இன்னைக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு மக்கள் அனைவரும் ஃபால்ஸுக்கு வந்திருக்காங்க. ஸோ சரியான மக்கள் கூட்டம். வாட்டர் ஃப்ளோவும் இப்போ சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வழக்கம் போல எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்க கிளைமேட்ல குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. Don't miss to the season. Courtallam வரவங்களுக்கான new update, இந்த வருஷத்தோட சாரல் திருவிழா ஸ்டார்ட் ஆகிருச்சு. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டு போட்டிகள் நடைபெற இருக்கு. மிஸ் பண்ணிடாம விசிட் பண்ணி பாருங்க. 27th is the last date. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்க போகலாம். இப்ப நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஃபால்ஸை பார்க்க முடியாது. ஆமாங்க,
தொடர்ந்து 3 நாட்களாக அருவியில் வெள்ளப்பெருக்கு. இந்த நிலையில குளிக்க தடை.
இப்போதைக்கு குளிக்க முடியாது மக்களே. ஸோ ஓவராலா எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ குற்றாலம் வரப்போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.
ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7418522253 or 7418511102 நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.